Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கிஷ்கிந்தா காண்டத்தில் அருணபுத்திரனின் அற்புத உதவி நிறைவு பகுதியை நாம் காண இருக்கிறோம். சம்பாதியின் இறக்கைகள் மீண்டும் புதிய மெருகுடன் முளைத்து நின்றதைக் கண்ட வானர வீரர்கள் ஆனந்தத்தால் ஆரவாரம் செய்தார்கள். வானர சிரேஷ்டரே, இதோ என்னை பாருங்கள். நான் சொன்ன வார்த்தைகள் உண்மை என்பதை என் இறக்கைகள் நிரூபித்து விட்டன. இதுவே உங்கள் காரியம் நல்ல பலனை அளிக்கும் என்பதை காட்டுகிறது. எனக்கு புதிய தெம்பு ஏற்பட்டு விட்டது. இப்போதே மகேந்திர மலையின் உச்சிக்கு சென்று இலங்கையின் நிலையை கண்டு கூறுகிறேன் என்று மேலே கூற ஆரம்பித்தது. தானியங்களை தின்று பிழைக்கும் புறா, குருவி போன்ற பறவைகளுக்கு தூரத்தில் இருப்பதை காணும் சக்தி அதிகம் உண்டு. கனிகளை தின்னும் கிளி போன்ற பறவைகளுக்கும் காக்கைகளுக்கும் அதைவிட 2 மடங்கு சக்தி அதிகம். கிரோஞ்சம், அன்றில் நீர்க்காக்கை போன்ற பறவைகளுக்கு 3 மடங்கு சக்தி உண்டு. பருந்துகளுக்கு 4 மடங்கு சக்தி, கழுகுகளுக்கோ 5 மடங்கு சக்தி அதிகம். அன்னப்பறவைகளுக்கு 6 மடங்கு சக்தி அதிகம். இவை அனைத்தையும் விட வினதையின் புத்திரர்களான கருடன், அருணன் ஆகியோருக்கு பார்க்கும் சக்தி அதிகம். அருணனுடைய பிள்ளைகளான நானும் ஜடாயுவும் வெகு தூரம் பார்க்கும் சக்தி உடையவர்கள். ஆகவே உங்களுக்கு இலங்கையை பார்த்து என்னால் கூற முடியும் என்று சம்பாதி கூறினார். இவ்வாறு சொன்ன சம்பாதி விற்றென்று பறந்து சென்று மகேந்திர மலையின் உச்சியை அடைந்து தென் திசையில் சமுத்திரத்தை கூர்ந்து நோக்கினார். வானர வீரர்களே, என்ன அரிய காட்சி! இலங்கையை நான் பார்க்கிறேன். மலையின் மீது கட்டப்பட்டுள்ள அந்த நகரத்தின் அழகுதான் என்ன! அரண்மனையின் பொன்மயமான கலசங்கள் சூரிய ஒளியில் தகதகவென்று பிரகாசிக்கின்றன. நாற்புறமும் கடலையே அரணாக கொண்டு விளங்கும் இலங்கை இங்கிருந்து 100 யோஜனை தூரத்தில் இருக்கிறது. உங்களில் வல்லவர் யாரோ அவர்கள் ஒரே மூச்சில் கடலை கடந்து இலங்கையை அடையலாம். இவ்வாறு கூறிவிட்டு அவர்களிடம் விடை பெற்று பறந்து சென்று விட்டார் சம்பாதி. இலங்கையை காண்பதாக சம்பாதி கூறிய போது வானரங்கள் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தன.
அப்போதே சீதாதேவியை கண்டுவிட்டதாக ஆரவாரம் செய்தன. ஆனால் அடுத்து இலங்கை 100 யோஜனை தூரத்தில் இருப்பதாகவும் ஒரே மூச்சில் கடலை கடக்கும் சக்தி உள்ளவன் இலங்கையை அடையலாம் என்றும் சம்பாதி கூறியதும் அவர்களுடைய மகிழ்ச்சி மறைந்துவிட்டது. 100 யோஜனை தூரம் ஒரே மூச்சில் தாண்டுபவர் யார்? எவரும் முன்வரவில்லை. ஒரு குரங்கு தான் 10 யோஜனை தான் தாண்ட முடியும் என்று கூறியது. மற்றொன்று தன்னால் 20 யோஜனை தூரம் தாண்ட முடியும் என கூறியது. இன்னொன்று நான் 40 யோஜனை தாண்டுவதாக அறிவித்தது. மற்றும் ஒரு குரங்கு முயற்சித்தால் 70 யோஜனை வரை தாண்டலாம் என தெரிவித்தது. இப்படியாக ஒவ்வொன்றும் கூறியதே தவிர இலங்கைக்கு சென்று திரும்புவதாக எந்த குரங்கும் உறுதி கூறவில்லை. ஏன், அங்கதனே தயங்கினான். அவனால் ஒரே மூச்சில் லங்கையை அடைந்துவிட முடியும். ஆனால் திரும்பி வர சக்தி இருக்காதே. என்ன செய்வதென்று தெரியாது எல்லாம் குழம்பின. மாவீரனான ஜாம்பவான் வெகுநேரம் யோசித்தார். கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போல் இலங்கையை நெருங்கிவிட்டு அங்கு சென்று தேட முடியாமல் திரும்ப வேண்டியிருக்கிறதே என மிகவும் வருந்தினார். நாளைய நிகழ்வில் சிரஞ்சீவி அனுமானின் சீரிய பலம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் அருணபுத்திரனின் அற்புதமான உதவியின் நிறைவு பாகத்தை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.